குரு சொல்லி கொடுத்த வித்த.
ஆமா ஆமா.
ஜெய், நாடகத்துக்கு போறது முக்கியம் இல்லடா.
ஏய், ஆமா, குரு சுழி போடணும், சுதியோட வா.
பிள்ளையார் சுழியோட போடணும், சுதியோட போகணும். ஆமா, இன்னைக்கு கிடையாது.
சுருதியா வா, சுருதி போலாம்.
சுருதியா அந்த பிள்ளையா கூப்பிடுற?
ஆ சுதியா அப்படியா?
சுதி. விநாயகருக்கு முதல் வணக்கம். ஆத்தங்கரையிலும் அரச மரத்திரையும் ஆழ மரத்திரையும் கிழக்கு முக நோக்கி குளத்தங்கரையில் அமர்ந்திருக்கிறானே விநாயக பெருமானே.
ஆ யானே, ஏகப்பட்ட ஆலயம் இருக்குது.
என்னையா? சரி, உங்க தொல்லை தாங்க முடியாமத்தேன்.
அவர் ஏன் குளத்து பகுதியில் போய் உட்காந்தாரு? அப்படியா?
தாயை போல் தார வேண்டும் என்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானி, மூத்த கடவுளே, மும்மூர்த்திகளுக்கு முன் இருந்தவனே, முன்னிற்க வேண்டும் கற்பக விநாயகா.
ம் ம். சரி சரி. இல்லை குளிக்கிறது
தாய் அங்கே என்ன மீட்டிங்கு?
இல்லை இல்லை இங்கே.
சரி, அதனால் அந்த விநாயக பெருமானை வணங்க வேண்டும். வணங்கலாமா?
ஆ வணங்கிடுவோம், போடுங்க.
துதி போடுவோம். ஹலோ ஹலோ, கொஞ்சம் ஹலோ. முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் பட்டு வதைக்கு விநாயகா,
விநாயகா,
உடன்கடையில் வாழ்ந்து வரும் என்னாய முத்தாளம்மா,
ஏய் என் தாயே முத்தாளம்மா, ஏய்
பாட்டடத்த தரும் என்னாய பச்சையம்மா,
பச்சையம்மா,
நான் வேண்ட வரத்தை கொடும் என்னாய வக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன் பாமரன் நான் ஆட்டாட வந்தேன், ஆட வந்தேன். ஏ பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும்.
ஏய் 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 ஏய்,
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும். நாக்கு சவக்க போடணும், நாளுகளமா பார்க்கணும். ஏண்டி புள்ளே அது ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா, கூட வந்து சேர்ந்த கட்டா உருவத்துக்கம்மா, இந்த மாமனுக்கு ஆசமத்திடம்மா, நம்ம வாக்கப்பட்டு சேர முன்ன வேக வந்திடம்மா.
ஏண்டி உள்ளே ஏ ஏ பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும், நாளுகளமா பார்க்கணும். ஆஹா, ஏ ஏ கூட்டமும் மனஞ்சையுன்னோட ஆட்டத்தில மயங்கும்,
இந்த கூட்டமும் மனுஷி அந்த ஆட்டத்தில் மயங்கும்.
கூட்டமும் மனஞ்சையுன்னோட ஆட்டத்தில மயங்கும். எந்த கோட்டைக்கு ராசாகதை என் பாட்டில் அடங்கும். ஏழு ஊரு அட ஏழக்கரை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எனக்கு எதிர்த்து நிற்க யாரு இல்லையடி.
ஏழு ஊரு ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்ன எதிர்த்து நிக்க அழிவில்லையடி.
ஏ முன்னாடி நான் நூறு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அம்மா நான் நூறு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்க ஆளிவில்லையடி.
சந்திரா பாக்கு வத்தல பாக்கு வத்தல பாக்கு வத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும் நாக்கு சவக்க போடணும் நாளுகளம பார்க்கணும். ஏ உலகத்தில வரத்து என் போல வாட்டு
இந்த பூங்குயில் ராகத்தில ஒரு தேன் போல பாட்டு.
அட புகுங்குகில் ரகத்தில வரத்து என் போல பாட்டு அதத்தான் நினைச்சு கூட வருதனி கருண காட்டு. பேச்சியம்மா அது பேச்சியம்மா நம்ம பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே.
ஏச்சி அம்மா ஏச்சி அம்மா ஏச்சி அம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வர கொடுத்தாலே.
ஆத்தா நம்ம ஊருலகம் பேச வச்சாலே உயிர் உள்ள வர ஆட வச்சாலே.
இந்த ஊரு உலகம் பேச வச்சாலே உயிர் உள்ள வர ஆட வச்சாலே.
பாக்கு வத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும் நாக்கு சவக்க போடணும் நாளுகளை பார்க்கணும்.
ஏய்
எண்டி உள்ள உலக்க சம்மதம்மா என் கூட வந்த சிறந்த கட்டா ஊரு வத்துக்கம்மா. அடி மாமனுக்கு சமத்திரமா வாக்கப்பட்டு சேரமுன்னே வேக வந்துடமா. போறியா?
ஏய் போடா மணிவேலு.
நாடகத்துக்கு
ஏய் வேலு வேலு மணிவேலு.
நல்லா இப்படி வச்சு குத்து. ஆ ம் சரி.
ஏய் ஏய் ஆ டேய்
ஆ ஹே ம் ஆ
ஆ நாளிகே எழுத்துயே.
என்ன பண்றீங்க?
தீர்மானம் 32. ஏய் பாட்டு முடிஞ்சிருச்சியா? நான் ஸ்டாப் கோ.
சாமியே
அண்டா மாப்பிள்ள, அப்பா சொல்லி கொடுத்ததா? மறக்க முடியாத அன்பு உள்ளங்களே. பரவாயில்லையா? ஏன்னா எந்த ஒரு நடிகனும் பாடிய பேசிய பேர் வாங்கிடலாம். பக்கம் மேல நீங்க வாச்சா மட்டும்தான் வாங்க முடியும்.
வாச்சாத்தே வாச்சாத்தே வாசித்தாள்.
யோ வாசித்தாள் அப்பனா தான் நீங்க பேர் வாங்க முடியும்.
ஆமா சாமி,
அருமையான உங்களை எங்களை சேர்த்து போட்ட ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் நன்றிகளை சொல்லிக் கொண்டு கதை என்பதற்கு போகணும்.
போலாமா?
கால தாமதம் காரியத்திற்கு கேடும்.
சரி.
உயிர் உள்ளவர தாயின.
என்ன?